Trichy சு சிவாவும் சசிகலா புஷ்பாவும் நெருக்கமா இருக்க போட்டோக்களை வெளியிட்டதே trichy surya தாங்க. tamila tamila pandian அப்படிங்கிறவரை வந்து ஜேர்னலிஸ்ட்ங்கிறதுல இருந்து அவர் நம்ம ஒதுக்கி வச்சிடணும்.
தேமுதிக பத்தி அப்படி பேசணும்.
ஏன் ஒதுக்கி வச்சிடணும்னா அவர் வந்து ஒரு கதை சொல்லி. சோ tamila tamila பாண்டியன்லாம் வந்து நம்ம சிரிச்சுக்கிட்டு நவுந்து போயிருக்குமே தவிர அவர் நம்ம வந்து ஒரு சீரியஸ் டிஸ்கஷன்லயே எடுத்துட்டு வந்துடக்கூடாது. கிட்டத்தட்ட இருநூறு யூடியூப் சேனலுக்கு ஃபண்டிங் பண்றாங்க திமுக. நீங்க திமுகவோட வளர்ப்பு நாய்கள்ல mani வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பிரீடு. ஒரு அண்ணா திமுகவுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு savuku சங்கருக்கு என்ன தகுதி இருக்கு? savuku சங்கருங்கிற மாதிரி ஒரு ஆளை அதிமுக தொண்டர்கள் நம்புறது அவங்களுக்கு அவங்களே குழி தோண்டிக்கிறதுக்கான சமம்.
எடப்பாடியார் சிஎம்மா இருக்கும்போது ஸ்டாலின் தான் சிஎம் ஆகக்கூடாதுன்னு சொன்னாலும் தானே இவரு.
savuku sankar மாதிரியான ஒரு விஷத்தை, ஒரு பாய்சனை அதிமுகவும் அதிமுக தொண்டர்களும் அதிமுக சோசியல் மீடியால செயல்படுறவங்களும் நம்புறதுதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இன்னைக்கு தேமுதிகவை கிண்டல் பேசுற அளவுக்கு உனக்கு வாய் துடுக்கு வருது அப்படின்னா உனக்கான பதிலடிய தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட் மூலியமா கொடுக்கும்.
அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளா யூடியூப் மத்த மற்ற சோசியல் மீடியாஸ்ல எல்லாத்துலயுமே வந்து அரசியல் சம்பந்தமா என்ன பேசிட்டு இருக்காங்க, அரசியல் எப்படி நகர்ந்துகிட்டு இருக்குங்கிறத பத்தி நம்ம பேசுறதுக்காக நம்மளோட கிருஷ்ணா இணைஞ்சிருக்கார். வணக்கம் கிருஷ்ணா.
வணக்கம் மரி.
கிருஷ்ணா, நீங்க சமீப காலமா பார்க்கலாம், நீங்க வந்து சோசியல் மீடியா குறிப்பா யூடியூப்ல வந்து என்ன வேணா பேசலாம், யாரை பத்தி வேணா பேசலாம், கண்டென்ட் இருக்கோ இல்லையோ என்ன வேணா பேசலாங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்ல போனா தேமுதிக பத்தி சொல்றேன். ஆஹ் அதிமுகவுக்கு கூட கூட்டணியா இல்ல திமுக கூட கூட்டணியா அப்படின்னு ஏகப்பட்ட கூட்டணி பத்தி பேசுறது ஒரு பக்கம் இருக்காது மட்டும், ஆஹ் இவங்க வந்து தேமுதிகவை அட்டாக் பண்ணி பேசுற ட்ரெண்ட் வந்து இப்ப புதுசா ட்ரெண்ட் ஆயிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கிருஷ்ணா?
ஹரி, இதை நம்ம கண்டிப்பா பேசணும். ஏன்னா நம்ம இதை பேசணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருமே உட்கார்ந்தது. இப்ப என்ன மேட்டர்ன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நேத்து கூட நம்மளோட பொதுச்செயலாளர் அண்ணியார் அவர்கள் சொல்லியிருந்தாங்க செய்தியாளர்கள்ட்ட, ரொம்ப ஹம்பிளா சொன்னாங்க, நீங்க சமூகத்துல நிறைய பிரச்சனை நடக்குது, மக்களுக்கு நிறைய ப்ராப்ளம் நடக்குது, அதை பத்தி அந்த கொஸ்டின் கேட்க மாட்டேங்கிறீங்க, கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு திரும்ப திரும்ப அதே கொஸ்டின் தான் கேட்கறீங்க. நான் அதுக்கான ஆன்சர் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜனவரியில மாநாட்டுல தான் அறிவிக்க போறோம் அப்படிங்கிறதையும் அண்ணியார் சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கு நடுவுல இந்த சோசியல் இந்த யூடியூப், நீங்க சோசியல் மீடியா விட்டுருங்க, இந்த யூடியூப்ல ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. அதாவது யார் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்களாம் ஒரு திமுக பேரோல்ஸ்ன்னு சொல்லலாம். திமுகவோட ஒரு திமுக ஒரு எக்கோ சிஸ்டம் கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதாவது நீங்க இப்போ நீங்க உண்மையா சொல்ற ஹரி, கிட்டத்தட்ட இருநூறு யூடியூப் சேனலுக்கு ஃபண்டிங் பண்றாங்க திமுக. நீங்க இருநூறு யூடியூப் சேனல்ங்கிறது அவங்க வந்து வியூஸ் அதெல்லாம் கணக்கு பாக்குறதே கிடையாது. நீங்க போய் பேசுங்க, நமக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. இப்ப இருநூறு யூடியூப் சேனல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ திமுகக்கு இருநூறு யூடியூப் சேனல் இருக்கும் போது அண்ணா திமுக, தேமுதிக, பாஜக, பாமகக்கெல்லாம் ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் ஆஃப் யூடியூப் சேனல்ஸ் தான் இருக்கும். அப்ப என்ன இந்த இடத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா, வாலண்டரியா வேற வழியே இல்லாம மக்கள் வந்து திமுகவோட யூடியூப் சேனல்ஸ் தான் பாக்குற மாதிரி இருக்கும். இப்போ பொலிட்டிக்ஸ்ன்னு வந்துட்டா அவங்க பொலிட்டிக்கலி பார்க்கணும்னா அவங்க யூடியூப் சேனல்ஸ் தான் நிறைய வரும். ஸோ அது மூலியமா அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஆறு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்றாங்க. ஒரு ஒரு யூடியூப் சேனலுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா பேரோலா கொடுக்குறாங்க. அது இல்லாம அந்த யூடியூப் சேனல்ல வர வியூஸ் அது எல்லாமே அவங்க நடத்துறவங்களுக்கு போகுது. பட் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவை திமுக செட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப கிருஷ்ணா, இதுல ஒரே ஒரு டவுட் கிருஷ்ணா. அப்ப வந்து நீங்க சொல்ற கவுண்ட் படி பார்த்தா மக்கள் வந்து தனக்கு என்ன வேணுங்கிறத பார்க்காம மக்கள் என்ன பார்க்கணுங்கிறத இவங்களே முடிவு பண்ணிடுவாங்க தானே. இந்த கட்சியெல்லாம் இப்படிதான் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்களாவே ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணிடுவாங்க. அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க?
இல்ல, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே அப்படி மாறிட்டு வருது ஹரி. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் நடக்குது, கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்குது, ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு தமிழகத்துல, துப்பாக்கி கலாச்சாரம் நடந்திருக்கு. அதை பத்தி எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே பேச மாட்டேங்கிறாங்க. ஓபிஎஸ், இபிஎஸ், தேமுதிக யார் பக்கம் போகும்? முதல்ல ஓபிஎஸ், இபிஎஸ் இருந்த இடத்துல இப்ப வந்து அன்புமணி, ராமதாஸ் ஐயா அவர்கள் ரெண்டு பேர்த்தையும் பொருத்திக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனை? இவங்க சேருவாங்களா மாட்டாங்களா? வாக்கு இங்க ஏறுமா குறையுமா? தேமுதிக எப்ப நிலைப்பாடு அறிவிக்கும்? தெளிவா சொல்லியா ஜனவரியில தான் நாங்க நிலைப்பாடு அறிவிப்போம்னு. தொடர்ந்து அதை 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 தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பேசுது. ஸோ திமுகக்கு என்ன வேணுமோ
சரி கிருஷ்ணா, இப்ப நீங்க சரி கிருஷ்ணா, இப்ப நீங்க நீங்க சொல்ற மாதிரி இருநூறுங்கிறீங்களே, இதுல குறிப்பிட்டு யாராச்சும் உங்களால சொல்ல முடியுமா இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்ட்டு மக்களுக்கு சொல்ல முடியுமா உங்களால?
நிறைய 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 பேர் சொல்லலாம். tamila tamila pandian, நம்ம mani, நம்ம சுமன் சி ராமன். சுமன் சி ராமன் பாக்குறதுக்கு பாஜக காரர் மாதிரி இருப்பாரு, பட் அவர் திமுக பேரோல் மாதிரி தான் செயல்படுவாரு. இந்த உமாநாத்னு ஒருத்தர் இருப்பான், இந்த ட்ரைப்ஸ், இவங்க இவனுங்க இந்த trichy surya. ஸோ இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அதுக்குள்ள அந்த கவுண்ட்டுக்குள்ள வரவங்க தான். திமுக என்ன பண்ணுவாங்கன்னு பாருங்க, ஒரு செட் ஆஃப் அவனுங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் வச்சு கொடுத்துருவாங்க, ஒரு செட் ஆஃப் ஆளுங்களை வந்து அந்த யூடியூப் சேனலுக்கு ஸ்பெஷல் ஸ்பீக்கரா அனுப்பிச்சிருவாங்க.
ஓகே, நீங்க இப்ப சொன்ன ஆளுங்களை ஒண்ணு ஒண்ணா சொல்ல முடியுமா? நீங்க சுமன் சி ராமெல்லாம் நீங்க சொன்னாப்ல எல்லாருமே பிஜேபி ஆதரவா தான் நினைக்கிறாங்க. அவர் வந்து இதுக்கு முன்னாடி குவிஸ் ப்ரோக்ராம்ல வந்து அடுத்து சொல்லுங்க அடுத்து சொல்லுங்க ஆன்சர் சொல்லுங்க கேட்டிருந்தாரு. திடீர்னு இப்ப அரசியல் விமர்சகர் ஆயிருக்காரு. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதாவது சுமன் சி ராமன்லாம் யாரு அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி கிரிக்கெட் குவிஸ் நடத்திட்டு இருந்தாரு. அப்புறம் ஒரு காலத்துல என்ன தெரிஞ்சு என்ன நடந்தது, என்ன மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, அந்த ஆளு கிரிக்கெட்டே தெரியாது, அதுல அவர் அவர் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. அங்க இருந்து ரூல்ட் அவுட் ஆகும்போது அப்படியே என்ன பண்ணாருன்னா பாலிடிக்ஸ் பேச ஆரம்பிச்சுட்டாப்புல. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, யாரு பாலிடிக்ஸ் பேசுறதுன்னு ஒரு அறிவே இல்லாம போயிடுச்சு. அதாவது மக்களுக்காக களத்துல வேலை செய்யறவங்க, மக்களுக்காக journalist ஆ இருந்தவங்க எல்லாம் அரசியல் பேசுற காலம் போய் டிவியில குவிஸ் நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தவங்க, கிரிக்கெட் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவன் இன்னைக்கு அரசியல் விமர்சனம் பண்றான்.
அதாவது அவன் எந்த அளவுக்கு அவர் அரசியல் விமர்சனம் பண்றான்னா, தேமுதிக ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்னு ஒரு கணக்கு சொல்லுவான். எப்படா தேமுதிக ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் கணக்கு சொல்றா அப்படின்னு கேட்டா அவன் சொல்ற கணக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க அவ்வளவுதான் வாங்குனீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒரு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் ஓட்டை, ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டை தேமுதிக வாங்கியிருக்கு வெறும் அஞ்சு தொகுதியில. நீங்க அஞ்சு தொகுதியிலேயே தேமுதிக ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க தமிழகம் ஃபுல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை எடுத்தீங்கன்னா தேமுதிகவோட வாக்கு வங்கி எவ்வளவு பெருசா உயர்ந்திருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நீங்க எடுத்துக்கோங்க, தலைவரோட இறப்புக்கு அப்புறம் இது சிம்பத்தினால வந்த ஓட்டுன்னே சொல்ல முடியாது. ஏன் நான் சொல்ல முடியாதுன்னா, அந்த ஓட்டுகள் வந்து தேமுதிக நிக்கிற இடத்துல மட்டும் இருந்துருந்துச்சு அப்படின்னா தலைவருக்கான சிம்பத்தின்னு சொல்லலாம். ஆனா தலைவர் சிம்பத்தியும் நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம தேமுதிகவுக்கான உண்மையான வாக்கு வங்கி, அதாவது தலைவர் இருக்கும் போது, தலைவர் உடம்பு சரியில்லாம இருக்கும்போது சோர்ந்து போயிருந்த கட்சிக்காரங்களாம் இன்னைக்கு மேல எந்திரிச்சு வர ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு கட்சிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் நம்ம போட்டியிட்ட தொகுதி இல்லாம admk போட்டியிட்ட இடத்துலயும் நம்மளால ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ண முடிஞ்சுச்சு. புரியுதுங்களா? நீங்க தேமுதிக இல்லாத கூட்டணி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஒண்ணுல பாமக பிஜேபி கூட்டணியில வாங்கின ஓட்டை விட நிறைய சட்டமன்ற தொகுதிகள்ல நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல நிறைய சட்டமன்ற தொகுதிகள்ல நம்ம வந்து ஓட்டை பயங்கரமா டிரான்ஸ்பர் கொடுத்துருக்கோம் அதிமுக.
க- கண்டிப்பா.
கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் அந்த ஏரியா மட்டும் இல்லாம ஓ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே நமக்கான வாக்கு வங்கி எவ்வளவு பெருசா இருக்குங்கிறத இந்த இந்த எலெக்ஷன்ல நமக்கு காமிச்சிருக்கோம். அதை பத்திலாம் அவனுக்கு தெரியவே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அவனுங்களாம் இருக்கானுங்க. ஏன் தேமுதிகவை பத்தி பேச பேசுனா நெகட்டிவா தான் பேசணும், பாசிட்டிவா பேசக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்ல அவனுங்க இருக்கானுங்க.
சரி கிருஷ்ணா, நீங்க சொல்ற இப்ப இந்த சுமன் சி ராமனாவுக்கும் ஓகே, நீங்க குவிஸ் ப்ரோக்ராம்ல இருந்து அவர் வந்தாப்புல ஓகே. இப்ப ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல அவங்களோட பின்புலம் ஜேர்னலிஸ்டா இருக்க இந்த tamila tamila pandian ஆகட்டும் இல்ல mani, இவங்கெல்லாம் வந்து ஏன் தேமுதிக பத்தி அப்படி பேசணும்?
tamila tamila pandian அப்படிங்கிறவரை வந்து ஜேர்னலிஸ்ட்ங்கிறதுல வந்து அவர் நம்ம ஒதுக்கி வச்சிடணும். ஏன் ஒதுக்கி வச்சிடணும்னா, அவர் வந்து ஒரு கதை சொல்லி, நம்ம பவா செல்லதுரை மாதிரி அவர் வந்து ஒரு கதை சொல்லி. உங்களுக்கு ஏதாவது ஒரு சினிமா படத்துக்கு கதை வேணும் அப்படின்னா அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு, சார் இந்த புல்வாமா தாக்குதல் எப்படி நடந்துச்சுன்னு கேட்டு பாருங்களேன், அவர் வந்து மிலிட்ரியில இருந்த மாதிரி ஒரு கதை சொல்லுவாரு. ஆனா அந்த கதை வந்து உண்மையா கூட சொல்ல தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப savuku sankar மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அஞ்சு பொய் அஞ்சு உண்மையோட வந்து உட்காருவான். ஆனா tamila tamila பாண்டியனுக்கு எதுவுமே இல்லை, பத்துமே பொய்யா வருவான். அந்த பத்து பொய் எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. அவன் சொன்ன சின்ன சின்ன பொய்யெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல டி கே எஸ் இளங்கோவன் வந்து இலங்கைக்கு போறாரு. அதாவது திமுக இலங்கைக்கு போகுது. இந்த போர் போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் திமுக இலங்கைக்கு போறாங்க. அப்ப வந்து டி கே எஸ் இளங்கோவன் சொன்னாராம் வந்து நான் வந்து ராஜபக்சேவை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு. எப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாவும் பெரியாரும் போன் பண்ணி டி கே எஸ் இளங்கோவன்ட்ட பேசியிருக்காங்க, நீ போய் அவங்கள பார்த்துதான் ஆகணும் அப்படின்னு. சோ அந்த அளவுக்கு இவர் வந்து, அதாவது நீங்க பாத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அண்ணாவும் பெரியாரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது போன் பண்ணி பேசுறாங்க, டி கே எஸ் இளங்கோவனுக்கு நீ போய் கண்டிப்பா பார்க்கணும். இது இது வந்து நான் சொல்லல, நம்ம வேணா ஃபுட்டேஜ் கூட அவங்க அவருக்கு போட்டு காமிச்சிடலாம், அவர் வேணும்னு கேட்டாருன்னா. இது மாதிரி நிறைய கதை சொல்லுவாரு. அதாவது அவர் இந்த இந்த எக்கோ சிஸ்டம் என்ன பண்ணும்னா, திருமாவளவன் வந்து ஒரு மாதிரி, திருமாவளவன் வந்து அவர் சூப்பர், திருமாவளவன் வந்து நல்லவர், அவர் வந்து போராளி, அவர் போராளி இல்லைன்னுலாம் நம்ம சொல்லல. அட் the same time நீங்க வந்து தேமுதிகவை வந்து போராளி இல்லைங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. tamila tamila pandian திருமாவளவன் என்னங்கிறாரு, உலகம் ஃபுல்லா ஐநூறு நாடுகளுக்கு வந்து திருமாவளவன் போயிருக்காரு, அவர் பாஸ்போர்ட்ல ஐநூறு நாட்டோட சீல் இருக்கு அப்படிங்கிறான். அந்த ஆளுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்போம், மொத்தம் இருக்கிறதே நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடு தான் அப்படின்னு, மீதி இருக்கிறது எந்த எந்த லோகத்துல இருக்கு, அதுக்கெல்லாம் எங்க பாஸ்போர்ட் இருக்கு, எங்க விசா, எங்க பஞ்ச் பண்றாங்கன்னே தெரியல. அதாவது பொய் சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடு தான் உலகத்திலே இருக்கு, ஐநூறு நாடுங்கிறா அது பாஸ்போர்ட்ல சீல் அடிச்சிருக்குங்கிறாப்புல. வீரப்பன் வந்து மரத்தை வெட்டினது வந்து லக்ஸ் சோப்புக்கு ஆயில் எடுக்கங்கிறாப்புல. சோ tamila tamila pandianலாம் வந்து நம்ம சிரிச்சுக்கிட்டு நவுந்து போயிருமே தவிர அவர் நம்ம வந்து ஒரு சீரியஸ் டிஸ்கஷன்ல எடுத்துட்டு வந்துடக்கூடாது. அவருக்கு ரெண்டாயிரம் ரூபா
என்ன காஸ்ட்லியா சொல்றீங்க?
இப்ப வியூஸ் போறது சொல்லுங்க,
ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா சொல்றீங்க. ரெண்டாயிரம் ரூபாயா?
அதான் இப்ப வியூஸ் போறது இல்ல, அதனால ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா பிளஸ் கன்வென்ஸ் கேட்கிறாப்புல. இப்ப கன்வென்ஸ் தர முடியாதுட்டாங்க. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. அவர் வந்து சென்னையில கூட இல்ல, வெளியூர்ல இருக்காப்புல, சென்னை கிளம்பி வருவாப்புல. மொத்தமா அஞ்சு யூடியூப் சேனலுக்கு அஞ்சு பேட்டி கொடுப்பாப்புல. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வீதம் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு கிளம்பிடுவாப்புல. அவருக்கு அதுதான் இப்ப வேலை. வாரம் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வந்துட்டு இருந்துச்சு, இப்ப மாசம் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. அதுக்காக வேலை செய்யறதா tamila tamila pandian. அதனால tamila tamila pandian நம்ம இந்த சீரியஸ் டிஸ்கஷன்ல எடுத்துட்டு வரக்கூடாது. சும்மா நமக்கு ஏதாவது போர் அடிக்குதுன்னா சும்மா ஏதாவது கதை கேட்கலாம். அவர்கிட்ட அவர்கிட்ட உட்கார வச்சு, சார் இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு அப்படின்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா பயங்கரமா சொல்லுவார். mani கூட சொல்லுவார், அதை journalist mani மூக்க விடைச்சிக்கிட்டே பேசுவார். அதான் என்ன சொல்றேன் அப்படின்னா அப்படிம்பாரு அவரு. mani எல்லாம் இப்போ பிளைட்டுக்கு அதை சொல்லிட்டு இருக்காரு. அது மாதிரி tamila tamila பண்ணி நம்ம சீரியஸ் டாபிக்ல கொண்டு வர தேவையில்லை.
நீங்க mani யை பத்தி ரொம்ப அலட்சியமா பேசுற மாதிரி தெரியுது கிருஷ்ணா. அவர் எவ்வளவு பெரிய journalist, அவருக்கு தெரியாத எதுவுமே இல்லை. திமுகலையும் அதிமுகலையும் பூந்து விளாண்டு இதுல அடுத்து இதுதான் நடக்க போகுதுன்ட்டு சோழி உருட்டி பாட்டு சொல்லிட்டு இருக்காரு. நீங்க போய் அசால்ட்டா சொல்றீங்க mani யை பத்தி.
mani, உங்களுக்கு நான் mani யை பத்தி சொல்றேன் கேளுங்களேன். இப்ப நம்ம வீட்டுல வந்து நாய் வளர்த்துறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து உங்களுக்கு வந்து நிறைய நாய் வளர்த்தணும், பத்து நாய் உங்க வீட்டுல வளர்த்தணும்னு ஆசை. நீங்க வந்து பத்து வளர்த்துவீங்களா? பத்துமே டாபர் மேன் வளர்த்துவீங்களா? மாட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டு டாபர் மேன், அல்சேஷன், ஆசைக்கு ஒரு பெக் பக்கு, ஆசைக்கு ஒரு பொமேரியன் அப்படின்னு விதவிதமான பிரீட்ல வளர்த்துவோம். திமுகவோட வளர்ப்பு நாய்கள்ல mani வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பிரீடு, ஒரு அஸ்கி பிரீடு மாதிரி. என்ன பண்ணும் இந்த பிரீடு என்ன பண்ணும்னா சொந்த கட்சியில கடிக்கும்.
திமுகவே கடிச்சு ஒரு நாள் பேசும். தீ அவ்வளவுதான், இந்த ஆட்சி அவலங்களை வந்து மக்கள் ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. நான் வந்து சொல்றேன், திமுகவின் தொங்கு சதைகளா இந்த கூட்டணி கட்சிகள் இருக்கு அப்படின்லாம் பயங்கரமா எல்லாத்தையும் அடிப்பாரு. கம்யூனிஸ்ட் அடிப்பாரு, திருமாவளவன் மட்டும் படி சாஃப்ட். இவனு இவனுங்களோட வேலையெல்லாம் பாருங்க, திருமாவளவன் சாஃப்டா எடுத்துட்டு போவாங்க. அதே இதே மாதிரி கம்யூனிஸ்ட் வந்து இவரு இவரு தோழர் சண்முகம் வந்து இந்த தடவை நாங்க ஆறு சீட்டுக்கு ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசும்போது, பேச மாட்டோம் எச்சா தான் சீட்டு கேட்போம்னு அவரு பேசும்போது, திருமாவளவன் அதை பேசும்போது, இது வந்து அதாவது கூட்டணியில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க இவங்க வந்து தங்களோட உரிமையை கேட்கறாங்கன்னு பேசுற அதே mani, இதே தேமுதிக நாங்க வந்து இருபது சீட்டு கேட்போம், இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம்னா இது பேரம். எப்படி தேமுதிக கேட்டா பேரம், இதுவே கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தைகளோ கேட்டா வந்து அரசியல் தந்திரம், அரசியல் பெரிய சாணக்கியத்தனம் இது. இந்த மாதிரி அதாவது நீ நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நம்ம பாக்குற நமக்கு என்ன ஃபீல் ஆகும்? இப்ப உங்களே என்னையும் விடுங்க, ஒரு பொதுமக்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்? mani வந்து போட்டு தொங்கு சதைகள் பாரு, இந்த ஆட்சியில் இவ்வளவு அவலங்கள் நடக்குது, முதல்வர் கண்டுக்கல அப்படின்னு பேசும்போது நமக்கு என்ன தோணும்? ஓ, இவர் வந்து முதல்வர் அட்டாக் பண்றாரு, இவர் வந்து நடுநிலையான ஒரு ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணுவார். அதாவது அண்ணா திமுகவே அடிக்கிறார், திமுகவே அடிக்கிறாருன்னு ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணுவார். ஆனா இவரு திமுகவை அடிக்கிற எல்லா பேட்டியிலையுமே கடைசியா அவர் முடிக்கும் போது நமக்கு, ஆனால் இந்த திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியை விட்டு மக்கள் விட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்து அவ்வளவுதான், பிஜேபி கபலீகரம் பண்ணிடும் தமிழ்நாட்டை, பிஜேபி கபலீகரம் பண்ணிடும், அண்ணா திமுகங்கிற ஒரு கட்சியே இருக்காது. அதனால நம்ம வந்து திமுகவை ஆதரிக்கணும்னு போட்டு அப்படியே சாத்துற மாதிரி சாத்தி ஒரு சப்பு சப்பிடுவார். சாரி, ஏதோ கெட்ட வார்த்தை பேசிட்டேன், உனக்கு பேசிட்டேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா mani வந்து இது இந்த வீடியோ அவர் பார்த்தாலுமே இதுல இருந்து ஒரு கண்டென்ட் எடுத்து பாத்தீங்களா இதெல்லாம் அவர் பேசியிருக்காங்கன்னு தான் பேசுவாரே தவிர அவர் பெருசா இது எடுத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க நடுநிலை யாருன்னு அதை சொன்ன உடனே கிருஷ்ணா ஒருத்தர் பேர் வந்துச்சு, திருச்சிக்காரரு, எல்லா எல்லா கட்சியிலும் போயிட்டு வந்துட்டாரு.
அந்த
பூர்வீகம் வந்து திமுகவா இருந்தாலும் எல்லா கட்சியிலும் ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துட்டு இருக்காரு. அவரு தேமுதிக பத்தியும் அதிமுக பத்தியும் பலமா பேசியிருக்காரு. அவரை பத்தி கொஞ்சம் பேசுங்க.
ஏங்க நீங்க நான் உங்களுக்கு அதிமுக பேசுறது விடுங்க, trichy surya பத்தி பேசுறோம். அவன் அதிமுக என்னவோ பேசுறான், பேசாம போறான், அவங்க IT wing மாதிரி அவங்க டம்மியா இருந்துட்டு போட்டோம். ஆனா தேமுதிக அப்படிலாம் அமைதியாலாம் இருக்காது. தேமுதிக அவனுக்கு பதில் சொல்லணும்னு நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா பெரிய லெவல்ல எடுக்கலாம். ஆனா நம்ம ஏன் எடுக்கிறது இல்லை அப்படின்னா, அகைன் அந்த மேட்டருக்கு தான் வரேன். இந்த வளர்ப்பு நாய்களை இது ஒரு நாய், இந்த நாய்க்கு வந்து பிஸ்கட் போட்டா அமைதியா இருக்கு. அதாவது அவனை மாதிரி ஒரு கேவலமான ஒரு இழி பிறவி எதுவுமே கிடையாது. trichy surya எவ்வளவு பெரிய அசிங்கமான ஒரு ஆள்னு உங்களுக்கு சொல்றேன். அதாவது திருச்சி சூர்யாவுக்கும் அவரோட அப்பான திருச்சி சிவா அவர்களுக்கும் ஒரு ஒரு மனஸ்தாபம் இருக்கு. அது எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே தெரியும், பப்ளிக்கா எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டு பேரும் பேசிக்கிறதுல ரெண்டு பேத்துக்கு சண்டை. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை ஆரம்பிக்கிற பிகினிங்ல பயங்கர ஒரு மாதிரி முட்டல் மோதல் ஏற்பட்டு திருச்சி சிவா வந்து நீ வீட்டை விட்டு வெளியே போடான்னு இவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்புற டைம் இவன் என்ன சல்லித்தனம் பண்றான், திருச்சி சு சிவாவும் சசிகலா புஷ்பாவும் நெருக்கமா இருக்க போட்டோக்களை வெளியிட்டதே trichy surya தாங்க.
என்னங்க சொல்றீங்க
ஆமா, அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த போட்டோ இருந்தது திருச்சி சிவா அவர்களோட போன்ல தான். அந்த அவரோட போனை பர்சனலா ஆக்சஸ் பண்ற அளவுக்கு இருந்த ஒரே ஒரு ஆள் வந்து trichy surya தான். அதை எடுத்து தன்னோட சொந்த அப்பாவோட இந்த அஃபையரையே எடுத்து தன்னோட போனுக்கு அனுப்பிச்சு வச்சுக்கிட்டு அப்பா வெளியே போனா அதை வெளியிடுறான். அவ்வளவு பெரிய சல்லி. தன்னோட சுய தேவைக்காகவும் சுய அரிப்புக்காகவும் பேசுறவன் அவனையெல்லாம் வந்து தேமுதிக வந்து சீண்ட கூட கூடாது. அவனையெல்லாம் சீ போன்னு விட்டுறணும். அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு என்ன என்ன அரசியல் தெரியும்? அவனுக்கு சித்தாந்தம்னு ஏதாவது இருக்கா? கொள்கைன்னு ஏதாவது இருக்கா? சித்தாந்தம் கொள்கைன்னு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா திமுக இருந்து நேரடியா அவனுக்கு பிஜேபி போவானா? பிஜேபி போனதுக்கு அப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவனை கிட்டத்தட்ட யா அரசியல் அனாதையாக்கப்பட்டுட்டான். திரும்ப திமுக போறதுக்கு ட்ரை பண்ணா கனிமொழியும் அலோவ் பண்ணல, உதயநிதியும் அலோவ் பண்ணல. அதிமுகவுக்கு வரும்போது கையெடுத்து கும்பிட்டு edapadi palanisamy கிளம்பிக்கிட்டே இருப்பான் அப்படின்ட்டாப்ல. கடைசியா அவன் முயற்சி பண்ணது விஜய் கிட்ட தாவேகாக்கு போறதுக்காக. தாவேக்கால விஜய் ரிஜெக்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, புசியா வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அவளை. சோ அந்த அளவுக்கு ஒரு அதாவது தேவையற்ற பேசி. இப்ப அவன் அவனும் சேம் அதேதான். புரளி பேசலாம், எவன் என்ன என்ன புரளி வேணா பேசலாம். நம்ம வந்து உட்காந்து நமக்கு தோணுன கதையெல்லாம் நம்ம இது இப்படி நடந்துச்சு, நேத்து எடப்பாடி போய் அவரு பார்த்தாரு, இவரை போய் அவரு பார்த்தாரு, அவரு ரெண்டு மூணு அதிகாரிகள் இயக்கிறதா கேள்விப்படுறோம், அது என்ன நமக்கு தெரியல. ஆனா கதை பேசுறது தானே. இப்ப யூடியூப்ல என்ன சுவாரஸ்யமான கதைகள் பேசணும், அதுக்கு உண்மை பொய்ங்கிறதெல்லாம் இன்னைக்கு யூடியூப்ல இல்ல கிடையாது. இன்னைக்கு எவன் உண்மை பேசுறான் எவன் பொய் பேசுறாங்கிறதெல்லாம் கிடையாது. பேசுறானா நல்லா நறுக்குன்னு நம்ம வந்து இதை தமிழ் வைக்க முடியுமா, அது மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் வருவானா, அதுக்கு ஏத்த மாதிரி என்ன வேணா பேசுவானா, அவனை அவனை கூட்டு வந்தாலும் எந்த ஆதாரம் எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. அவனை மாதிரி ஆட்கள் அவன் திருச்சி சிவாலாம் திருச்சி சூர்யாலாம் அவனை என்ன நம்ம விட்டுறலாம் விடுங்க.
கிருஷ்ணா? நீங்க பேசிட்டு இருக்கும்போது திருச்சி சூர்யாவை admk பக்கம் போனாரு, admk எடப்பாடியார் வந்து ஒதுக்கிட்டாருன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப புதுசா ஒரு செய்தி கேள்விப்படுறோமே, ஏடிஎம்கேவோட அறிவிக்கப்படாத ஐடி விங்கா ஒருத்தர் செயல்பட்டுக்கிட்டு இதுக்கு முன்னாடி வந்து யூடியூபே கட்டி ஆண்டு தான் சொல்றதுதான் உண்மை, மத்தவங்க சொல்றதெல்லாம் பொய்ங்கிற மாதிரி பேசிட்டு இப்ப நிறைய கேஸ் எல்லாம் வாங்கிட்டு இதுக்கு முன்னாடி திமுக ஆதரவா இருந்து இப்ப அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒருத்தர் இருக்காரு, சாணக்கியன் புலி. அந்த savuku sankar பத்தி கொஞ்சம் பேசினீங்கன்னா நல்லா இருக்கும், மக்கள் அவரோட பிம்பத்தையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல.
இல்ல அதான் இவரு சவு savuku சங்கரை நீங்க இவ்வளோ லைட்டா நீங்க வந்து எடை போட்டுறக்கூடாது. தமிழகத்தின் அரசியல்ல தன்னை வந்து மிகப்பெரிய புரோக்கர்னு அவரே நினைச்சுக்கிறார். அதாவது நான் நினைச்ச ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு தன்னைத்தானே ஒரு பெரும் ஏன் நினைச்சுக்கிறவர் தான் savuku sankar. ஆனா savuku sankar அந்த அளவுக்கு ஒர்த் இல்லைங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெரிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன பண்ணான்னு தெரியுமில்ல, அவன் அந்த பங்களா நாய் முத்தலீஃப் பாருங்க, பொசு பொசுன்னு முத்தலீஃப் தெரியுவான். அவன் இந்த இந்த இன்னொருத்த கஞ்சா குடிக்க கூட சுத்துவான். இவனுங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா கால் மேல கால் போட்டு உக்காந்துட்டு எத்தனை தொகுதியில அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னோட அவனுங்கெல்லாம் ஒரு கவுண்ட் தரானுங்க. உடனே இவன் நான் என்னோட கவுண்ட் சொல்லிடுறேன், admk டுவெண்ட்டி பிளஸ்.
கிருஷ்ணா கிருஷ்ணா நடுவுல அந்த புகா சிரிப்பு மாதிரி அது சிரிப்பை விட்டுட்டீங்க, இந்த மீசி முறுக்குறத விட்டுட்டீங்க.
விடுங்க, அது நமக்கு வராது, அது அசிங்கமா இருக்கும், அதை விட்டுருங்க. அது இல்ல டுவெண்ட்டி பிளஸ் ஜூன்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோன்ட்டு போனோம். டுவெண்ட்டி பிளஸ் ஏழு இடத்துல டெபாசிட் போயிடுச்சுடா பைத்தியக்காரா. அதாவது அப்பயாச்சு இந்த அதிமுக வந்து இவன் savuku sankar யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், savuku sankar வந்து யாருன்னா கக்கறது நக்கற நாய். இவ savuku சங்கருக்கு தங்கருக்கு ஆபீஸ் இல்லாம ஒரு ஸ்டூடியோ இல்லாம இருந்தப்போ அவனுக்கு ஸ்டூடியோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டது மணல் கரிகாலன் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மணல் கரிகாலனையே திருப்பி அடிச்சான். அடுத்து இப்ப ராஜ் சத்யன், இப்ப ராஜ் சத்யன் கடிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது ராஜ் சத்யன் இவன் சொல்றதை கேட்கல, savuku sankar சொல்றதை கேட்கலன்னா ராஜ் சத்யன் திமுகவோட ஸ்லீப்பர் செல். நான் என்ன கேட்கிறேன், ராஜ் சத்யனோட அப்பா திரு ராஜன் செல்லப்பா எவ்வளவு எவ்வளவு முன்னாடி காலத்துல இருந்து இருக்காப்புல, அவங்களுக்குள்ள அதிமுக காரங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருக்காதா? போற போக்குல ராஜ் சத்யனை நீ அப்படி வந்து நீ திமுக கூட இருக்கவன் அப்படின்னு நீ பேசிட்டு போற, அதையும் இந்த அதிமுக காரங்க நம்பி அடிக்கிறாங்க ராஜ் சத்யன். இது உள்ளுக்குள்ள நடக்கிற லாபி அவனுக்கு தெரியல. நீங்க யோசிச்சு பாருங்க, edapadi palanisamy இப்போ ராஜ் சத்யனை பத்தி இவன் பேசுற கிசு கிசுக்கு edapadi palanisamy ராஜ் சத்யன் மேல நடவடிக்கை எடுத்தாருன்னா அதிமுக யார் கண்ட்ரோல்ல இருக்கு? அதிமுக savuku sankar கண்ட்ரோல்ல இருக்கா, edapadi palanisamy கண்ட்ரோல்ல இருக்கா? அந்த கேள்வி வருமா வராதா? அண்ணா தேமுதிகவை பத்தி தேவையில்லாத வார்த்தை. தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலையும் தேர்தல் பொறுப்பாளர்கள் கூட்டத்திலையும் நாற்பது தொகுதி வரைக்கும் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள டிஸ்கஸ் பண்ணதா பண்ணப்பட்டதாக தகவல் வருகிறதுன்னு ஒரு news சேனல் போடுறான். அந்த ட்விட்டுக்கு இவன் ரிப்ளை பண்றான், எண்பது தருவாங்க தாவேக்கள் அங்க போங்க அப்படிங்கிறான். டேய் உனக்கு என்னடா அரசியல் தெரியும்? நான் நான் திரும்ப அதான் கேட்கிறேன், நீ நினைச்சுக்கலாம் நீ நம்ம வந்து இன்சைடர்ஸ் நமக்கு கிடைக்குது, உன் உன்கிட்ட தகவல் சொல்றவங்களா யாரு, உன் சோர்ஸுங்கிறவங்களாம் யாரு? நல்லவன் நினைக்கிறியா? அவனோட சோர்ஸ் யாருங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, நீங்களும் ஒரு டிஎல் இன்னொரு டிஎல் இருக்காப்புல, ரெண்டு பேர்த்துக்கு மேனேஜர் போஸ்ட் வேணும். இப்போ உங்களை பத்தி நீங்க சொன்னாலோ இன்னொரு டிஎல் சொன்னாலோ உங்க மேனேஜர் நம்ப மாட்டாரு. ஒரு தேர்ட் பர்சன் ஒரு லேடி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க சொன்னா நம்புவாங்க. இப்போ உங்களை பத்தி தப்பான ஒரு news போயிருக்குன்னா அந்த தப்பான news அந்த லேடிக்கு யார் சொல்லியிருப்பா? இன்னொரு டிஎல் சொல்லியிருப்பான்.
ஆப்வியஸா பக்கத்து கட்சி தான்.
அதாவது இவன் இவன் வந்து லாபி பண்றான். இந்த லாபி வந்து முதல்ல அரசாங்க அதிகாரிகள் கிட்ட இருந்த லாபி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா யாருக்குமே உண்மை இல்லாதவன், செஞ்ச வேலைக்கு உண்மை இல்லாதவன், டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்மை இல்லாதவன், கட்டின பொண்டாட்டிக்கு உண்மை இல்லாதவன், பெத்த தாய்க்கு உண்மை இல்லாதவன், தங்கச்சிக்கு உண்மை இல்லாதவன், சசிகாந்த் செந்திலுக்கு உண்மை இல்லாதவன், திமுக உண்மை திமு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் வரைக்கும் திமுகவால மட்டும்தான் இந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும் பிளெக்ஸ் அப்படின்னா, இன்னைக்கு இன்னைக்கு திமுக வந்ததுனாலதான் இப்படி, திமுகனால அப்படி, திமுகனால இப்படி ஃபைன். அதெல்லாம் முன்னாடியே ஏடிஎம்கே சொல்லிதான் அப்படி பேசுறானான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இவன் ஏடிஎம்கே கிட்ட ஒரு ரேட் பேசுறான். இப்ப இவன் கிட்ட ஏதாவது இப்ப இவனுக்கு காம்படேட்டிவா இப்ப சுனில் குழுவோ இல்ல பிரசாந்த் கிஷோரோ வந்துட்டு வந்து இவங்க கூட ஜாயின் பண்ணிட்டா நம்மளை கழட்டி விட்டுருவாங்கிறதுக்காக அவங்களையும் டேமேஜ் பண்றது.
சுனில் ஒரு டம்மி, பிரசாந்த் கிஷோர் ஒரு டம்மி, எல் அதாவது எல்லாருமே டம்மிங்க, எல்லாருமே டம்மி. இவன் இவனுக்கு மட்டும்தான் எல்லாம், இவன் சொல்றதுதான் கரெக்ட். அது கிட்டத்தட்ட இப்ப எந்த இடத்துல வந்து நிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, நேத்து நடந்த மீ அவனோட வீடியோல, நேத்து அவன் போட்ட வீடியோல, முந்தா நேத்து அவன் போட்ட வீடியோல தெளிவா சொல்றான், எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவுமே தெரியல. நான் சொல்றேன், edapadi palanisamy இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும், கட்சிக்குள்ள வந்து ராஜ்சத்தின் வந்து திமுக இருக்காப்புல, அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியல. edapadi palanisamy என்ன பண்ணிருக்கணும், அவர் ஏற்கனவே ஒரு முதலமைச்சரா இருந்தவர், அவருக்கு வந்து சில அரசாங்க அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள்லாம் அவருக்கு தெரிஞ்சிருப்பாங்க. இந்த போலீஸ் அந்த போலீஸ் அதிகாரிகள் பேரை நான் சொல்ல விரும்பல, அவன் சொன்னான், நான் சொல்ல விரும்பலன்னு சொல்றேன். அவங்கள கூப்பிட்டு edapadi palanisamy சொல்லியிருக்கணுமா, என்ன நடக்குதுன்னு எனக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கணுமா. உடனே அவங்க தகவல்லாம் எடுத்து edapadi palanisamy கொடுத்துருப்பாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்குமா. நீங்க பாத்துக்கோங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷம் அரசியல் வாழ்வு இருக்கு, எம்எல்ஏ மினிஸ்டர்னு பல பொறுப்புகள்ல இருந்தவர், பல அதிகாரிகளை ஹேண்டில் பண்ணவர். அவருக்கு ஒரு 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 அதிகாரியை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு இவன் சொல்றான். நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுகவுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு savuku சங்கருக்கு என்ன தகுதி இருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு savuku சங்கருக்கு என்ன தகுதி இருக்கு? இதே எடப்பாடி பழனிசாமியை எவ்வளவு கேவலமா, கீழ்த்தரமா, ஆஹ் எவ்வளவு அசிங்கமான ட்விட்டுகள், எவ்வளவு அசிங்கமான வீடியோக்கள், அதுவும் ஜெயலலிதா அவர்களை பத்தி அவ்வளவு கேவலமான வீடியோக்கள் savuku sankar பேசுனது இருக்கு.
எடப்பாடி சிஎம்மா இருக்கும்போது ஸ்டாலின் தான் சிஎம் ஆகக்கூடாதுன்னு சொன்னாலும் தானே இவரு. இதே எடப்பாடியை பத்தி தவறா தானே பேசுறாரு.
ஆஹ் அததான் சொல்றேன் அததான் சொல்றேன் எடப்பாடி எல்லாம் சிஎம்மா இருக்கும் போது ஏன் ஸ்டாலின் ஆகக்கூடாதா அப்படின்னு கேட்டவர். அதாவது வெள்ளமண்டி அது இதுன்னு அவ்வளவு கேவலமா டீகிரேட் பண்ணி, இவர் ஜெயலலிதா அவர்களோட பர்சனல் லைஃப அசிங்கமா பேசி, ஜெயலலிதா அவர்களோட ஆளுமையை பத்தி அசிங்கமா பேசி சிரிச்சு கை கொட்டி.
கோர்ட்டுக்கு எதுக்கும் போயிட்டு இந்த அம்மா இறங்கி வருது. மணின்னு தான் கேக்குறாரு, do you think that P M should have consulted you before conducting nuclear test? அந்த வாஜ் போகிற நடத்துனாங்கல்ல, இந்த அம்மாக்கு இவ்வளவு பேர் மாங்காங்க இருக்கானுங்க, யாரு இவ்வளவு அறிவா கேள்வி கேட்கறது? திரும்பி mani நான் பார்த்து you are right. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நியூக்ளியர் டெஸ்ட எவ்வளவு ரகசியம் பண்ணுவாங்க. ஒரு டிஃபென்ஸ் செக்ரட்டரி, டிஃபென்ஸ் மினிஸ்டர், ரெண்டு மூணு பேரும் தாண்டி தெரியாது.
நீங்க யோசிச்சு பாருங்க, அதாவது savuku sankar மாதிரியான ஒரு விஷத்தை, ஒரு பாய்சனை அதிமுகவும் அதிமுக தொண்டர்களும் அதிமுக சோசியல் மீடியால செயல்படுறவங்களும் நம்புறதுதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட என்ன பண்றாப்புல, அதிமுகவை நோக்கி வர கூட்டணி கட்சிகளை கூட கலைச்சு விடுற வேலையை தான் பாக்குறாப்புல. அந்த கூட்டணி கட்சிகளை பத்தி நையாண்டி பேசுறது. இப்ப தேமுதிக பொறுத்த வரைக்கும் திமுக போறோமா அதிமுக போறோமாங்கிறது பொதுச்செயலாளர் அந்நியார் அவர்கள் முடிவெடுப்பாங்க. ஆனா அது மாதிரி ஏதாவது ஒரு இப்ப அதிமுக சைடு நம்ம போற மாதிரி இருந்தா கூட அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க விடாம திமுக பக்கம் மடைமாட்டுற. அப்ப நீ திமுக வேலை செய்யறியா அதிமுக வேலை செய்யறியாங்கிற கேள்வியில வரும்.
நீ வந்து நீ வந்து இன்னைக்கு தேமுதிகவை கிண்டல் பேசுற அளவுக்கு உனக்கு வாய் துடுக்கு வருது அப்படின்னா உனக்கான பதிலடிய தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட் மூலியமா கொடுக்கும். உன்கிட்ட உட்காந்து உனக்கெல்லாம் பதில் பேசிக்கிட்டு இருக்க போறது கிடையாது. ட்விட்டர்ல உட்காந்து உனக்கு எதிராக ட்விட்டு போட்டுக்கிட்டு அவனோட வாழ்க்கை அவனோட வழக்கமே இதுதாங்க. திமுகல இருக்க மேஜர் ஆளுங்களை போய் அட்டாக் பண்றது, டிஆர்பி ராஜா அவங்க எல்லாம் போய் அட்டாக் பண்ணுவான். அவன் திரும்ப ரிப்ளை பண்ணிடுவான். ஆ பத்தியா என்ன ரிப்ளை பண்ணிட்டாங்க. Officials, government official, A D G P, D G P, commissioners attack பண்ணி ட்விட்டு போதும் அவங்க திருப்பி பேசுவான். ஆ பத்தியா எனக்கு எல்லாம் பயந்துக்கிறாங்க.
கிருஷ்ணா பயந்துக்கிறீங்கிறீங்க.
சோ
அவர் போடுற ட்வீட்டுக்கு நம்ம பதில் அளிச்சாலும் நம்ம பிளாக் பண்ணிடுறாப்ல. அதை பத்தி சொல்லாம இருக்கீங்களே, டக்கு டக்குன்னு பிளாக் பண்ணிடுது, தனியாவே சண்டை போடுறது.
அதுதான் நீங்க அதுதான் நீங்க வந்து என்னன்னா அவர் வந்து அவரு பேசுவாரு, நாம திருப்பி அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா பதில் இருக்காது, பிளாக் பண்ணிட்டு போயிருவாப்புல. இது அவன் காலங்காலமா இதுதாங்க பண்ணிக்கிட்டு இருக்கான். சரிங்களா? அதே மாதிரி நீங்க போன் பண்ணி பேசி பாருங்க. நம்ம இதுல போன் பண்ணி அவனுக்கு பேசி போட்டிருக்கோம். நம்ம கிட்டயே அவன் பேச பேச போனை கட் பண்ணிட்டு போயிருவான், பதில் தெரியாது. நாம வந்து சண்டை போடல, கெட்ட வார்த்தை பேசலாம். அவன்கிட்ட அரசியல் ரீதியான கேள்விகளை வச்சும் போதே போனை கட் பண்ணிட்டு போயிட்டான். சோ savuku சங்கருங்கிற மாதிரி ஒரு ஆளை அதிமுக தொண்டர்கள் நம்புறது அவங்களுக்கு அவங்களே குழி தோண்டிக்கிறதுக்கான சமம். கிட்டத்தட்ட அது ஒரு பாய்சன். savuku சங்கருங்கிற பாய்சனை அதிமுக அவங்க கிட்ட இருந்து தள்ளி வைக்கிறது நல்லது. அவன் ஒரு புரோக்கர், புரோக்கரை புரோக்கரா பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? அவனை உங்களுக்கு உங்க கட்சிக்குள்ள எடுக்க வேண்டிய டிசிஷன் savuku சங்கர் உங்களுக்கு edapadi palanisamy க்கு அட்வைஸ் பண்றதுக்கு savuku சங்கர் யாருங்க? savuku சங்கருக்கு அதிமுக என்னங்க சம்பந்தம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்கேஸ் edapadi palanisamy ஜெயிச்சு முதலமைச்சரா வந்தாருன்னா என்னால வந்தவர் தான் edapadi palanisamy. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற அளவுக்கான நெரட்டிவை இப்ப இருந்து செட் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல edapadi palanisamy இதை விட கேவலமா டி டிகிரேட் பண்ணிடுவான். இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பொம்மை அது இதுன்னு கேவலப்படுத்துறதே அவன் தான். என்னதான் இருந்தாலும் அவர் மாநிலத்தோட முதலமைச்சர், அவர் அவ்வளவு டீகிரேட் பண்றது அவன். நாளைக்கு இதை edapadi palanisamy அவர்களுக்கும் பண்ணுவான். அதனால அவனை வந்து கட்சியை விட்டு தள்ளி வைங்க, புரோக்கரை புரோக்கரா பயன்படுத்திக்கிறத நம்ம சொல்ல வர்றது.
கண்டிப்பா கிருஷ்ணா. இறுதியா இந்த வீடியோட மூலியமா மக்களுக்கும் யூடியூப்ல இது மாதிரி உட்காந்து பொருளை பேசிட்டு இருக்கோம், நீங்க என்ன சொல்லி முடிக்கிறீங்க கிருஷ்ணா?
அதாவது இந்த யூடியூப்ல புரணி பேசுற இந்த tamila tamila pandian, savuku Shankar, இந்த உமாநாத், உமாபதி, trichy surya, உங்க எல்லாத்துக்கும் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். உங்களோட வேலை என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. சோத்துக்கு வழி இல்லை, வீடியோ பேசணும். வீடியோ பேசுனா ஒரு வீடியோக்கு ரெண்டாயிரமோ ஆயிரமோ தராங்க, அதுக்காக பேசுறீங்க. பேசுறத பேசிட்டு போ. ஆனா இனி ஒரு முறை தேமுதிகவை பத்தி ஆதாரமற்ற முறையில நீங்க ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா லீகலி நீங்க சூ பண்ணப்படுவீங்க நூறு சதவீதம். லீகலியும் போக தெரியும், இல்லீகலாவும் தேமுதிகவுக்கு போக தெரியும். ஆனா தேமுதிக எப்பயுமே லீகலா தான் கையில எடுப்பான். ஆனா கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது அடிக்கடி உதைக்கு உத ஜாக்கிரதை.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது.